ரீசெண்ட் டைம்ஸில் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயத்தையெல்லாம் பார்க்கும்போது சகிச்சிக்கவே முடியாத அளவுக்கு கோபம் வருதுங்க. ஒரு பக்கம் என்னடானா 28 வயசில் ஒரு பையனை போலீஸ் அடிச்சே கொல்றாங்க. இன்னொரு பக்கம் 28 வயசே ஆன கல்யாணம் ஆகி 3 மாதம் கூட ஆகாத ஒரு பொண்ணு வரதட்சணை கொடுமை, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு செக்ஸ் டார்ச்சர் பண்ணி வாழவே பிடிக்காம தற்கொலை பண்ணி இறந்து போகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் சாகர வயசு அப்படின்னு நினைக்கவே கஷ்டமாக இருக்குங்க. இது தமிழ்நாட்டில் நடந்து அது சம்மந்தப்பட்ட வீடியோவும் ஆடியோ ஆதாரங்களும் எல்லாம் கிடைச்சதுனால வெளியே நியூஸ் வந்திருக்கு. இது இல்லாமல் இன்னும் எத்தனையோ வெளியே தெரியாத கேசஸ் இந்தியா ஃபுல்லாக நடந்துட்டு தாங்க இருக்குது. ஒவ்வொரு முறையும் இப்படி நாட்டையே உலுக்குற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது இனிமே இப்படி ஒரு தப்பு நடக்கவே கூடாது அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோங்க. ஆனால் காலம் எந்த அளவுக்கு பாசிட்டிவோ அதே அளவுக்கு நெகட்டிவும் கூடங்க. ஏன்னா கால ஓட்டம் அப்படிங்கிறது அந்த கோபத்தோட வீரியத்தை நீர்த்து போக வச்சு ஒரு கட்டத்தில் மறக்கவே வச்சிருங்க. நம்மளும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை பேச ஆரம்பிச்சிருவோம். குற்றவாளிகளும் இதை பயன்படுத்தி ஈஸியாக தப்பிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு என்னோட ஒரு கருத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. இது முழுக்க முழுக்க என்னோட சொந்த கருத்து மட்டும்தான். இது சிலருக்கு சரின்னு படலாம், பலருக்கு பிடிக்காம கூட போகலாங்க. ஸோ வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் துபாயில் இருக்கிறவன் அப்படிங்கிற முறையில் ஒரு சில சின்ன எக்ஸாம்பிள்ஸை சொல்கிறேங்க. இதை கேட்டாலே உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். UAE மட்டும் இல்லாமல் GCC அப்படின்னு சொல்லக்கூடிய அரபு நாடுகளில் எல்லாம் ஏன் கிரைம் ரேட் கம்மியாக இருக்குது தெரியுமா? இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சின்ன விஷயத்தில் இருந்து பெரிய விஷயம் வரைக்குமே 100% கடைபிடிக்கப்படுதுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு டிராஃபிக் சிக்னலை நீங்கள் தப்பு பண்ணிட்டா அதுக்கு என்ன ஃபைனோ அதை நீங்கள் கண்டிப்பாக கட்டித்தாங்க ஆகணும். அதே மாதிரி இந்த நாட்டோட அரசராகவே இருந்தாலுமே சிக்னல் போட்டால் நின்று தாங்க ஆகணும். ஏழை பணக்காரன்னு பாகுபாடு இந்த நாட்டில் கிடையாதுங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் இயரில் அபுதாபியில் ஒரு கம்பெனியில் ஒரு பொண்ணுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டு ரொம்ப நாளைக்கு ஜாப்ல ஜாயின் பண்ணுறதை பற்றி எந்த இன்ஃபர்மேஷன்ஸுமே கொடுக்காம இருந்ததுனால அந்த பொண்ணு பார்த்துட்டு இருந்த வேலையை இழந்திருக்குங்க. அதனால் அந்த ஆஃபர் லெட்டர் கொடுத்த கம்பெனி மேலே கேஸ் போட்டதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை ஃபைனாக அந்த பொண்ணுக்கு கொடுக்க சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. இதுவே நம்ம நாடாக இருந்தால் யோசிச்சு பாருங்க, அந்த கம்பெனி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை லஞ்சமாக கொடுத்து தீர்ப்பையே மாற்றி எழுதியிருப்பாங்க. என்னடா துபாயில இருந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறேன்னு மட்டும் தப்பாக நினைக்காதீங்க. ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அதை பற்றி தாங்க பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் சரிதான், ஆனால் நீ சொல்கிற எக்ஸாம்பிளும் இந்தியாவில் நடந்த சம்பவமும் ஒன்றா, இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் அதை இப்படி யோசிச்சு பாருங்க. இந்த சின்ன சின்ன பிரச்சனைக்கே இங்கே லாவும் ரூல்ஸும் இவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்தியாவில் நடக்கிற மாதிரியான பெரிய பெரிய அநியாயத்துக்கு என்ன மாதிரியான தண்டனை இருக்கும்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைங்க. நம்ம நாட்டில் ஒரு ஊர்க்காரங்களுக்கு மத்தியில் இல்லை பக்கத்து ஊர்க்காரன் பக்கத்து மாநிலத்துக்காரங்களுக்குள்ள சண்டை வந்து மாற்றி மாற்றி அடித்தடி பண்ணுறத பல முறை பார்த்துருப்போங்க. ஆனால் இங்கே நாங்கள் பக்கத்து நாட்டுக்காரன் மட்டும் இல்லாமல் பல நாட்டுக்காரங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோங்க. ஆனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே கைகலப்பு மட்டும் நடக்காதுங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இங்கே கை வச்சாங்கன்னா அதுவும் லா ரூல்ஸ்னு போய் நம்ம கெரியரே பாதிக்கப்படும் அப்படிங்கிற பயந்தாங்க. ஸோ பயம்னா ரூல்ஸ் மேலேயும் சட்டத்து மேலேயும் தான் இருக்கணுமே தவிர நம்ம நாட்டில் மாதிரி போலீஸ் மேலேயோ பணக்காரங்க மேலேயோ அரசியல்வாதிங்க மேலேயோ பயம் வரக்கூடாதுங்க.
சரி, இப்போ என்ன தான் சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்டால் ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம நாட்டில் குற்றங்கள் வகைப்படுத்தப்பட்டு அதுக்கான தண்டனைகள் எல்லாமே வெறும் ரூல்ஸ் புக்கில் மட்டும்தாங்க இருக்குது. ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கான விசாரணை நடந்ததுக்கப்புறம் அதில் இவன் தான் குற்றவாளின்னு முடிவானதுக்கப்புறம் அது ஏழையாக இருந்தால் ஒரு மாதிரியும் பணக்காரனாக இருந்தால் ஒரு மாதிரியுமே ரூல்ஸ் இல்லாமல் பாரபட்சம் பார்க்காம சரிசமமாக தீர்ப்பு வந்தால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதை நம்ம என்ஷூர் பண்ணால் மட்டும் போதுங்க, குற்றம் ஆட்டோமேட்டிக்காக குறையுங்க. ஏண்டா இதெல்லாம் எங்களுக்கே தெரியும், இதை தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தியா அப்படின்னு நீங்கள் ஆதங்கப்படுறவங்களா இருந்தால் உங்களுக்கு இன்னொரு சொல்யூஷனும் சொல்கிறேங்க. பேசாமல் திரும்பவும் பிரிட்டிஷை கூட்டிகிட்டு வந்து இந்தியாவை ஆள சொல்லலாங்க. என்னடா நாட்டுக்கே எகென்ஸ்டாக பேசுகிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. அவனாவது நம்ம நாட்டில் வரியை மட்டும்தாங்க விதிச்சான். ஆனால் இப்போ நம்ம வரியும் கட்டிட்டு நம்ம பாதுகாப்போ இல்லாமல் அடிமையாக தாங்க வாழ்ந்துட்டுருக்கோம். அடிமையாக இருக்கோம்னு முடிவானதுக்கப்புறம் யாருக்கிட்ட அடிமையாக இருந்தால் என்னங்க அப்படின்னு தாங்க நினைக்க தோணுது. நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கிற இந்த குற்றங்கள் எல்லாம் பார்த்துட்டு சகிச்சுக்க முடியாமல் ஆதங்கத்தில் வந்த வெளிப்பாடு தாங்க இந்த வீடியோ. நான் பேசுனது கரெக்டுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லை நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த தடவை திருத்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.